Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, யார் எத்தனை சதி தீட்டினாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காத்தருள்வேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்குகிறாய் கண்மணி? நீ என்னிடம் கேட்ட அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு கொடுப்பதற்கு ஆசிர்வாதம் செய்ய போகிறேன். ஆசை கனவுகளுடன் இருக்கும் உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ கனவு கண்டதையும் உன் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். வெற்றிக்காக போராடும் போது சில அவமானங்களும் துன்பங்களும் வருவது சகஜம்தானே. அதற்காக உன் முயற்சியிலிருந்து பின்வாங்காதே என் தங்கமே. எல்லாவற்றிலிருந்தும் எப்படி நீ வெற்றி பெறப் போகிறாய் என்பதை பார்த்து கொண்டிரு. உன் அம்மா ஆதிபராசக்தியின் சக்தியை உணர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உனக்கு பிடிக்காத ஒன்றை உன் கையில் கொடுத்து விட்டேன் என்றுதானே கோபப்படுகிறாய்? சில விஷயங்களை மட்டும் பார்த்துவிட்டு இப்படி தவறாக நினைக்காதே. எல்லாம் உனக்கானதுதான். அதை விரைவில் காலம் உனக்கு உணர்த்தும். உன் வாழ்க்கை துணையை நேசி. உன் குடும்பத்தில் உள்ள அத்தனை உறவுகளுக்கும் அன்பை மட்டுமே பகிரு. உனக்கான பரிசாக மிக பெரிய பொக்கிஷத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உனக்கான நல்வழியை நான் காட்டத்தான் போகிறேன் என் தங்கமே. எக்காரணத்தை கொண்டும் நீ தவறான பாதையில் செல்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான வெற்றி பாதையை நான் காட்டத்தான் போகிறேன். உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீ பூவாக இரு. உனக்கு கெட்டதை நினைப்பவர்களுக்கும் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் நீ முள்ளாக இரு. அதனால் எந்த தவறும் இல்லை. உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கு நீ யார் என்றும் காட்டப் போகிறேன். உனக்கு பின்னால் இருப்பவர் யார் என்பதையும் நான் காட்டப் போகிறேன். உனக்கு பின்னால் இருப்பது நான் என்பதையும் காட்டப் போகிறேன். இத்தனை நாட்களாக, இவ்வளவு காலமாக உன்னை எத்தனை கடுஞ்சொல் சொல்லி பேசியிருப்பார்கள். அவர்கள் செயலால் எத்தனை முறை உன்னை வருத்தப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது அதற்கெல்லாம் நான் பாடம் கற்பிக்கப் போகிறேன். நீ எதற்கும் கலங்காமல் உன் லட்சியத்தை நோக்கி பயணம் செய். மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நிறைய மிருகங்கள் மனிதர்கள் ரூபத்தில் இருக்கிறது. அதனால் சற்று பொறுமையுடனும் சூழ்ச்சியுடனும் நீ பயணம் செய்ய ஆரம்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் எதற்கும் கலங்காதே. நல்லதை மட்டுமே நினை. உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.